இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, உமது அருளால் எங்களை படைத்திருக்கிறீர். நாங்கள் அழியாமல் நிலை வாழ்வில் இருக்க வேண்டும் என்று நீர் ஆசைப்படுகின்றீர். அதனால் எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுக்கின்றீர். நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காகவும் உமது ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி கூறுகிறோம். இயேசுவே, நற்செய்தி வாசகத்திலே நீர் கூறுகிறீர், நாங்கள் உம்முடைய பணியாளர்கள் என்பதையும் இறைவனுக்கு முன்பாக நாங்கள் செய்ய வேண்டியதை செய்துவிட்டு இறைவனிடத்திலே எங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றும், இதோ நாங்கள் பணியாளர்கள் என்பதை உணர்ந்து வாழும் பொழுது நீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீர் என்பதை உணர்த்துகின்றீர். நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார், தம் சொந்த இயல்பில் சாயலில் உருவாக்கினார் என்றும், சாத்தான் இதற்கு மாறாக இறப்பை கொண்டு வந்தான் என்றும், நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளிடம் உள்ளது என்றும், அவர்கள் பலவிதமான கஷ்டங்கள் பட்டாலும் வேதனைகள் அடைந்தாலும் இறைவன் அவர்களை கைவிட மாட்டார் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. ஆண்டவரை நாம் பின்பற்றி வாழும் பொழுது நம் வாழ்க்கையில் பலவிதமான இன்னல்கள் ஏற்பட்டாலும் இறைவன் நம்மை கைவிட மாட்டார் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்குகின்றார். எனவே ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் நம்மையே ஒப்பு கொடுப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகின்றார். நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைதான் செய்தோம் என்று சொல்லுங்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறுகின்றார்.
இதன் வழியாக இயேசு நமக்கு உணர்த்துகின்ற மாபெரும் உண்மை என்னவென்றால், நாம் செய்கிற எல்லா செயல்களும் இறைவனால் தூண்டப்பட்டவை என்றும் இறைவன் நம்மை நல்ல செயல்களை செய்ய வைக்கின்றார் என்பதை உணர்த்துகிறது. எனவே நல்ல செயல்களை செய்வோம், இறைவன் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.